வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. மிதுன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி, சுறுசுறுப்புக்கு சொந்தக்கார ராசி அப்படின்னா இந்த மிதுன ராசியை சொல்லலாம். இந்த மிதுன ராசி அன்பர்கள் ரொம்ப பொறுமைசாலிங்க, நின்று நிதானமாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்க, யாருக்கிட்ட எப்படி பேசணும் எப்படி பழகணும் அப்படிங்கிறத அறிந்து அதற்கேற்ப பேசக்கூடியவங்க. இந்த மிதுன ராசி அன்பர்கள் புதனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எப்பவுமே ரொம்ப தெளிவாகவும் சிந்தித்தும் செயல்படக்கூடியவங்க. அதே மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிறதுனால ஒரு வேலைக்கு பல வேலை கற்று வைத்திருக்கக்கூடியவங்க. கொஞ்ச நேரம் கூட இவங்களுக்கு சும்மா உக்காந்துட்டு இருக்கிறது பிடிக்காதுங்க. எல்லாரும் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் உங்களுடைய நிதி நிலைமை எப்படி இருக்குது, தொழில் எப்படி இருக்குது, வியாபாரம் இதையெல்லாம் எப்படி இருக்க போகுது, வருகின்ற நாட்கள் கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, இங்கே என்னென்ன பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன, என்ன பரிகாரம் செஞ்சால் அந்த பிரச்சனையை சரி செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசி அன்பர்களை சுற்றி ஒரு நண்பர் பட்டாளமே நிறைய இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்குன்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும், நம்பிக்கையோடு செய்யுங்க. ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சுறுசுறுப்பான நாட்களாக அமைந்திருக்கு. இந்த சோம்பேறித்தனத்தெல்லாம் விட்டுட்டு ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமைய போகுது. வேலை தேடிட்டு இருந்தவங்க கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். புது வேலை தேடுவதில் கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சம்பளத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வாடகை வீட்டில் இருக்கிறவங்களாம் சொந்த வீடு கட்டி குடிபெயரக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக ஒரு வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் வாங்கக்கூடிய யோகம் வருகின்ற நாட்களில் அமைய போகுது. பல விஷயத்துக்காக நீங்கள் ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இதெல்லாம் நமக்கு வெற்றியாக அமைய போகுதா, நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு வீடு, நல்ல ஒரு வண்டி வாகனம் வாங்க முடியுமான்னு ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது வெற்றியாக அமையும். நிறைய நன்மைகள் நடைபெறக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில மிதுனராசி அன்பர்களை இந்த டைமும் முயற்சி பண்ணுவீங்க. கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக வங்கியில் கடன் வாங்கி தொழில் நடத்தலாம் அப்படின்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க. அதிலலாம் சின்ன சின்ன தடைகள், கேட்ட உடனே பணம் கொடுக்காம இருந்திருப்பாங்க. வங்கியில் சின்ன சின்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லி உங்களை புறக்கணிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த டைமும் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பதில் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக இந்த டைமு கவனம் செலுத்தி படிங்க. நல்ல ஒரு மதிப்பெண் பெறத்துக்கான யோகம் இருக்குது. ஆனால் கொஞ்சம் முயற்சி பண்ணணும். கொஞ்சம் விளையாட்டு போகலாம் கொஞ்சம் விட்டுட்டு கொஞ்சம் முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். கூடுமான வரை நீண்ட தூர பயணத்தை இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி அன்பர்கள் தவிர்க்கிறது நல்லது. வெளியில் கொஞ்சம் அலைய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அலைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால நேரத்துக்கு உணவு எடுத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. ஆரோக்கியத்தை நேரம் தவறி நீங்கள் உணவு எடுக்கிறதுனால ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு சில மிதுனராசி அன்பர்கள்லாம் ஜீரண பிரச்சனை கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. நேரத்துக்கு சாப்பிட்றது ரொம்பவும் நல்லது. மற்றபடி உறவுகளோடு கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. அதனால் பெரிய பாதிப்பு எதுவும் வராது. மற்றபடி நீங்கள் விட்டு கொடுக்காம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்களும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. வாரத்தில் ஒரு நாளைக்காவது உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நிறைய நன்மைகள் கிடைக்கும். இந்த மிதுனராசி அன்பர்கள் தவறாமல் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. குலதெய்வம் அப்படிங்கிறது உங்களுடைய குடும்பத்தை காக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம். அதனால் உங்களுடைய குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. அப்படி உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் இந்த மிதுன ராசி அன்பர்கள் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. மிருகசீரண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் சகோதர சகோதரிக்காரகனான செவ்வாயோட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு மனக்காரகன் சந்திரன் ராசிநாதனாக இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் ஜீவஸ்தானத்தில் 3, 4 ஆகிய பாதத்தில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் என்றாலே உங்களுக்கு பெரிய மனக்கவலையாக இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை அள்ளி தரக்கூடியவர் சனி பகவான். அவர் உங்களுடைய ராசிக்கு நட்சத்திரத்துக்கு வருது அப்படிங்கிறது நிறைய நற்பலன்களை தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வழங்க இருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். பாக்கிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால வருகின்ற நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு. சனி பகவான் 10ஆம் வீட்டுக்குரியவர். தொழிலில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாக்குவார். உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி உங்களை வேகமாக செயல்பட வைப்பார். துவண்டு போகாமல் அடுத்தடுத்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத அடுத்து நீ இதை முயற்சி பண்ணு, வெற்றி பெறு அப்படிங்கிறத கடுமையாக உழைக்க வைப்பார். உழைக்கிறதுனால நல்ல ஒரு லாபமும் வருகின்ற நாட்களில் இந்த மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கை அதிகரிப்பார். கடினமாக நீங்கள் உழைக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கும் அதிகமாகும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலனை இந்த காலகட்டத்தில் இந்த மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இது நாள் வரையிலும் இருந்த சங்கடங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த டைமு நீங்கள் எதிர்பார்க்கலாம். சமுதாயத்தில் கூட நல்ல ஒரு மதிப்பு உள்ள நபராக இந்த மிருகசீர நட்சத்திரக்காரர்கள் இனி வலம் வர போகிறீங்க. அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் புதன் சனிக்கு நட்புக்குரியவர் என்றாலும் கூட அவர் சஞ்சரிக்கும் இடத்திற்குரிய பலன்களை வழங்கக்கூடியவர் சனி. 9ஆம் வீடான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பண வரவில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் கூட நீங்கள் அதை சரி செய்வீங்க. உத்தியோகத்தில், தொழிலில் இது நாள் வரையிலும் இருந்த நெருக்கடிகள் குறையும். அரசியலில் கூட நல்ல ஒரு மதிப்பு உள்ள நபராக இனி வலம் வர போகிறாங்க இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க. வேலை இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் சின்ன சின்ன தடைகள் வந்திருக்கும். இந்த டைமும் முயற்சி பண்ணுங்கள், அதெல்லாம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா புதிய வீடு கட்டி குடிபெயர்றதுக்கான யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன பொருள்கள் களவு போகிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி எதிர்பார்த்த வருமானம் இந்த டைமு கிடைக்கும். இந்த காலகட்டம் ரொம்ப யோகமான காலகட்டம் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பாதத்திற்குரியவங்களுக்கு சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் 4ஆம் பாதத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இதனால் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்க சனி பகவான் 9ஆம் வீட்டுக்குரிய நற்பலன்களை வழங்குவார். இதுவரை இருந்த பாதிப்புகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். விரும்பிய யாவுமே இனி உங்களுக்கு கைக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தகுதிக்கேற்ற முக்கிய பொறுப்புலாம் இந்த டைமு கிடைக்கும். பணியில் கூட நீண்ட நாளாக நீங்கள் ஒரு முக்கிய பதவி வேணும் அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இனி கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களால் முடியாதவற்றை உங்களால் இந்த டைமு செய்து முடிக்கக்கூடிய ஒரு வல்லமை உள்ள ஒரு நபராக இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க இனி வலம் வர போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். தெய்வ சிந்தனை அதிகமாக இருக்கும். எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு செல்லலாம் அப்படிங்கிற ஒரு மனம் இந்த டைமு தோணும். வருகின்ற நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக தான் இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா நரசிம்மரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அதே மாதிரி ஒரு சில சங்கடங்கள்லாம் இது நாள் வரையிலும் இருக்கும். அந்த சங்கடங்கள் எல்லாமே தொடர்ந்து படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். நரசிம்மரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.